Praise the Lord, hallelujah. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். இந்த காலை வேளையில உங்களை ஒவ்வொருத்தரையும் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. நம்ம ஒவ்வொருத்தரும் எதற்காக சிருஷ்டிக்கப்பட்டோம் தெரியுமா? வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக சிருஷ்டிக்கப்பட்ட தேவனுடைய செய்கையாய் இருக்குமோ? எப்படியா இருக்குமா? தேவனுடைய செய்கைகளாய் இருக்கிறோமா? நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் எதற்காக சிருஷ்டித்தார் தெரியுமா? நல்ல காரியங்களை செய்வதற்காக, உபயோகமான காரியங்களை செய்வதற்காகத்தான் நம்ம சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம். இதே வசனம் பார்த்தீங்களா, பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி நான் உங்களை நினைக்கிற போதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் சிருஷ்டிக்கும் போது நல்ல கிரியைகளை, நல்ல பலனை தர அவர் அப்படி ஆயத்த பண்ணி நம்மளை சிருஷ்டித்து வைத்திருக்கிறார். ஒரு சிறு பையன் பார்த்தீங்களா, பீச்சில் போயிட்டு இருக்கும் போது அவன் என்ன செஞ்சானா, ஏதோ ஒரு காரியத்தை எடுத்து கடல்ல த்ரோ பண்ணிக்கிட்டே இருந்தானா, கடல்ல வீசிக்கொண்டே இருந்தானா. இதை பார்த்துட்டு இருந்த ஒரு முதியவர் வந்து, தம்பி என்ன செய்யற அப்படின்னு கேட்கும்போது அவன் சொன்னானா, நான் வந்து இந்த ஸ்டார் ஃபிஷ் இருக்குது, அந்த ஸ்டார் ஃபிஷ் என்ன பண்ணுது, கடல்ல இருந்து அடித்து கரைக்கு வந்துடுது, அதை நான் என்ன செய்யறேன், அது தண்ணி கரைக்கு வந்துட்டு அது இறந்து போயிடும், அதனால நான் என்ன செய்யறேன், ஓடி ஓடி போய் அந்த ஸ்டார் ஃபிஷ்ஷை எடுத்து நான் கடல்ல திரும்பவும் வீசிக்கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானா. அப்போ அவர் சொன்னாரு, பா இது உனக்கு வேடிக்கையா இல்லையா, இவ்வளோ பெரிய கடற்கரையில நீ பாட்டுன்னு ஒன்று ஒன்றா தூக்கிட்டு போய் போடுறியே, எப்ப நீ இதை முடிப்ப, நீ இதை போடுறதுனால அதுல ஏதாவது யூஸ் இருக்குதா, அது திரும்பவும் அடிச்சுட்டு வந்துடும், இல்லை சிலது போகும் சிலது செத்துதான்ப்பா போவோம் அப்படின்னு சொன்னானா. அப்ப அவன் சொன்னானா, நான் போடுறதுல ஏதாவது ஒன்னாவது பிழைக்கும்ல, ஏதாவது ஒன்னாவது உயிர் பிழைக்கும்ல, அது ஒன்னாவது கரை போய் அது உயிர் பிழைத்து அது தான் சந்ததியை வளர்க்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் செய்கிற காரியத்தை அவன் நிறுத்தாம அவன் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தானா. இதுல இருந்து நம்ம ஒரு பெரிய காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும். என் மகள் வந்து தண்ணியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நான் சொன்னேன், பாப்பா இந்த மாதிரி தண்ணி வேஸ்ட் பண்ணாத, ஏன்னா வரப்போறது சம்மர், நம்ம என்ன பண்ணோம் இப்பத்துலேருந்தே நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது என் மகன் சொன்னான், அம்மா நம்ம ஒருத்தர் சேர்த்து வைக்கிறதுனால பெரிய டிஃப்ரென்ஸ் வரப்போதா, தண்ணியெல்லாம் நமக்கு மிச்சமாக போதா அப்படின்னு சொன்னான். அப்ப நான் சொன்னேன், சிறு துளி தான் பெருவெள்ளம். ஒருத்தர் ஆரம்பிக்கிற அந்த நற்காரியம் பலருக்கு பெரிய மாற்றங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறதா இருக்குது. இந்த சிறு பையனை போலதான் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஆண்டவர் சில நல்ல காரியங்களை வைத்திருக்கிறார். நம்ம என்ன செஞ்சிடறோம், அந்த நல்ல காரியங்களை துவங்குறோம், ஆனா என்ன பண்ணிடுறோம், ச்சே இந்த நல்ல காரியங்களுக்கு அப்ரிசியேஷன் கிடைக்கல, இந்த நல்ல காரியங்களுக்கு என்ன சொல்றது பலன் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிடுறோம், முடிச்சிடுறோம், அதை செய்யாம நிறுத்திடுறோம். ஆனா இன்றைக்கு காலையில ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், உன்கிட்ட அந்த நற்கிரியைகள் இருக்குல்ல, அதை பார்த்து நான் உன்னை உன்னை நான் அதற்காக தான் நான் சிருஷ்டிருக்கேன், அது என்னுடைய கேரக்டரா இருக்குது. நீ அன்பு செலுத்துறியா, இன்னும் அன்பு செலுத்து. சில பேர் பார்த்தீங்களா, கொடுக்கறதுல ஒரு பெரிய அவங்களுக்கு தாராள குணம் இருக்கும். அதனால பலர் பிரயோஜனம் அடைவார்கள். அப்படி கொடுத்துட்டு இருக்கும் போது சில வந்து சொல்லலாம், ஏன் இவ்வளவு கொடுக்குற, காசெல்லாம் வேஸ்டா போதே, இதெல்லாம் கொடுக்குறியே அப்படின்னு சொல்லி உடனே அவங்கள தடுத்து நிறுத்துவாங்க. அது எல்லாருக்கும் வராது. ஒரு சில பேருக்கு தான் அந்த ஆண்டவர் அந்த நல்ல கிரியைகளை கொடுத்துருப்பாங்க. நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்களா, இன்னும் கொடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சில பேர் பாத்தீங்களா நல்ல வேலை செய்வாங்க, அவங்களால நல்ல பலன் இருக்கும், நல்ல ஆரோக்கியம் இருக்கும், அதனால எல்லாம் ஹார்ட் ஒர்க்கரா இருப்பாங்க. நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, அதை நிறுத்திடாதீங்க. சில பேர் பார்த்தீங்களா நல்லா பாட முடியும் ஆண்டவருடைய நாமத்துக்காக, அதை நல்லா பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். சில பேர் பார்த்தீங்களா மற்றவங்களை போய் நல்லா பேசுவாங்க, பேசி சபைக்கு கொண்டு வருவாங்க, ஊழியம் செய்வாங்க. நல்லா பேசும் போதே அவங்க பேச்சிலேயே என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் ஆண்டவருடைய சமூகத்துக்கு இழுத்து வருகிறவர்களா இருப்பார்கள். கர்த்தர் கொடுத்திருக்கிறார் இந்த நல்ல கிரியைகளை. சில பேர் பார்த்தீங்களா சுத்தமாக வைத்துக் கொள்வார்கள் தங்கள் வீட்டை, சபையை. சின்ன சின்ன வேலை, சேர் போடுறது, மேட் போடுறது, ஒவ்வொரு காரியத்தையும் அவங்க உற்சாகமா செய்வாங்க. ஆண்டவர் சொல்றாரு, இந்த நற்கிரியைகளை செய்வதற்காக நீ என்னால் சிருஷ்டிக்கப்பட்ட பாத்திரம் என்று சொல்லி இந்த காலை வேளையிலும் அந்த நல்ல காரியங்களை தொடர்ந்து செய்யுங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு கர்த்தர் பலனை கொடுப்பது நிச்சயமா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வசனம் அதனால தான் சொல்லுகிறது, நற்கிரியைகளை செய்வதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்ட தேவனுடைய செய்கையா இருக்கிறோமா. We are the workmanship of God. ஆண்டவருடைய செய்கையா இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்த பண்ணி வைத்திருக்கிறார். முன்னாடி அவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டார், என் மகள் இதற்காக உருவாக்கப்பட்டவர். அதனால என்ன போராட்டம் வந்தாலும், என்ன சோர்வு வந்தாலும், யாராவது உங்களை ஏதாவது சொன்னாலும் உங்க நற்கிரியைகளை ஸ்டாப் பண்ணாதீங்க, தொடர்ந்து செய்யுங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தர் உங்கள் வாழ்க்கை தோல்வியில ஜெயத்தை வைத்திருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.